கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அந்தார பஜ்ஜி அங்கே, சுந்தார சொஜ்ஜி இங்கே, அந்தார பஜ்ஜி அங்கே, சுந்தார சொஜ்ஜி இங்கே.
சுவையான உணவை கண்டவுடன் நாக்கில் நீர் ஊறுவது ஏன்? ஒரு சூடான பஜ்ஜி, மணக்கும் பிரியாணி, வாசமான குழம்பு முதலியவை நமது வாயில் தண்ணீரை சுரக்கும் அளவிற்கு சுவையை தூண்டுகின்றது. ஆனால் நாக்கில் தண்ணீர் வரும் என்பது வெறும் பழமொழி அல்ல, உண்மையான உடலின் செயல்பாடு. இதன் பின்னணி என்ன என்பதை அறிவியலின் வழியே புரிந்து கொள்வோம். நமது வாய், நாசி மற்றும் நரம்பு மண்டலம் இந்த மூன்றும் சேர்ந்து உணவின் சுவையை உணர்வதற்கு உதவுகின்றன. நாம் ஒரு சுவையான உணவை பார்க்கும் நேரத்திலேயே நமது மூளையின் பகுதியில் உள்ள ஹைப்போதலமஸ் என்னும் ஒரு பகுதி செயல்படத் தொடங்குகின்றது. இது சுவைக்கான எதிர்பார்ப்பை உருவாக்கி உமிழ்நீர் சுரப்பிகளுக்கு சைகை அனுப்புகின்றது. இந்த உமிழ்நீர் சுரப்பிகள், அதாவது செலிவரி கிளான்ஸ், வாயில் உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிக்கின்றன. இது நமக்கு வாயில் ஜொல் வருகிறதே என்ற உணர்வை ஏற்படுத்துகின்றது. இது உணவிற்கான முன்னிலையான ஜீரண பணி. இந்த உமிழ்நீர் சுவைகளை கரைக்கின்றது. அதை நம் சுவை மண்டலங்கள், டேஸ்ட் பட்ஸ், பறித்து மூளைக்கு தகவல் அனுப்புகின்றது. இதனால் தான் உணவின் உண்மையான சுவை நம் நாக்கினால் உணரப்படுகின்றது. சுவையான வாசனைகளும் இங்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. மனத்திறன் வாயில் தண்ணி வரவைக்கும் உணர்வை இன்னும் அதிகரிக்கின்றது. நாசி வழியே நுழையும் உணவின் வாசனை நம் மூளையில் சுவை சிந்தனையை உருவாக்குகின்றது. அதனால்தான் நாம் ஒரு உணவின் வாசனையை அறிந்ததும் வாயில் தண்ணீர் வருவது போல உணர்கின்றோம். ஏனெனில் நம் மூளை அதற்கான உணர்ச்சிகளை தயாராக வைத்திருக்கின்றது. இது ஒரு முன்ஜீரண செயல்முறை, ப்ரீ டைஜஸ்டிவ் ரெஸ்பான்ஸ் எனலாம். அதே நேரத்தில் மனநிலை, நினைவுகள் மற்றும் உணவுடன் தொடர்புடைய அனுபவங்களும் இந்த உமிழ்நீர் சுரப்பை அதிகரிக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட சுவையான உணவை பார்த்தாலே நம் நினைவில் வந்த கமகமப்பான உணவு பதார்த்தங்கள் வாயில் தண்ணீரை வரவழைக்கின்றன. நிறைவாக இந்த செயல்கள் அனைத்தும் இயற்கையானவையும் நம் உடல் உணவிற்கு தயாராகும் ஒரு அடையாளமும் கூட.
ஆனால் இது சில சமயங்களில் உணவு பழக்க வழக்கத்தையும் பாதிக்கக்கூடும். அதிக உப்பு, காரம், எண்ணெய் ஆகியவை வாயில் தண்ணீரை வரவழைக்கலாம் என்றாலும் அவை உடலுக்கு நல்லதல்ல என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.